வணக்கம். இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்ட முகமது மொய்சுவின் நாற்காலி அதிக நாள் தாக்குப்பிடிக்க வாய்ப்பில்லை. முகமது மொய்சு அதிபர் பதவியை இழக்கும் நாட்கள் நெருங்கிவிட்டதாகவே கூறலாம். அத்தகைய சுவாரஸ்யமான செய்திகள் மாலத்தீவில் இருந்து வெளிவருகின்றன. முகமது மொய்சு தொடர்பான 2018ஆம் ஆண்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான தகவல்கள் இப்போது கசிந்துள்ளன. முகமது மொய்சு மீது குற்றம் சாட்டி விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் களத்தில் இறங்கியுள்ளன. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் இந்தியாவை ஆதரிக்கும் எதிர்க்கட்சிகள் என்று சொல்லலாம். மாலத்தீவில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இந்த கோரிக்கையை உயர்த்தியுள்ளன எதிர்க்கட்சிகள். மொய்சுவின் கட்சியான பீப்புள்ஸ் நேஷனல் காங்கிரசுக்கு எதிராக முக்கிய எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. மாலத்தீவு நிதி அதிகாரம் மற்றும் மாலத்தீவு காவல்துறையின் நிதித்துறை நுண்ணறிவு பிரிவு சேர்ந்து உருவாக்கிய ஆவணங்கள் உட்படவுள்ள தகவல்கள் கசிந்துள்ளதாக தெரிகிறது. சமூக ஊடகமான எக்ஸில் இந்த ஆவணங்கள் வெளியாகியுள்ளன. அதனால் முகமது மொய்சு ஊழல் செய்ததற்கான ஆதாரங்கள் வெளியாகியுள்ள நிலையில் மொய்சுவின் தனி வங்கி கணக்கில் நடந்துள்ள பண பரிவர்த்தனைகள் குறித்து அதில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. 16 முறை சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாக அதிலிருந்து தெளிவாகியுள்ளது. கிடைக்கப்பெற்ற பணத்தின் உறைவிடத்தை மறைப்பதற்கான முயற்சிகள் அந்த ஆவணங்களின் மூலம் தெளிவாகியுள்ளதாம். குற்றச்சாட்டு வலுவாக உள்ளதைத் தொடர்ந்து மொய்சுவிற்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி களமிறங்கியுள்ளது. அக்கட்சிக்கு ஆதரவாக பீப்புள்ஸ் நேஷனல் ஃப்ரண்ட் கட்சியும் உள்ளது. தகவல்களின் அடிப்படையில் மொய்சு மீது குற்றம் சாட்டி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று முன்னாள் துணை அதிபராக இருந்த முகமது ஜமீல் அகமது கோரியுள்ளார். இந்த விஷயங்களை தமது சமூக ஊடக பக்கங்களிலும் பகிர்ந்து கொண்டுள்ளார் ஜமீல். வளர்ச்சி திட்டங்களின் மறைவில் பெரும் ஊழல்களை மொய்சு செய்துள்ளார் என்றும் பொதுமக்களுக்கான திட்டங்களின் பெயரில் அளவுக்கு அதிகமான பணத்தை சட்டவிரோதமாக செலவு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இவற்றின் மீதெல்லாம் சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் ஜமீல் கேட்டுக்கொண்டுள்ளார். மொய்சு இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்றாலும் அவர் தப்பிக்க வாய்ப்பில்லை என்ற அறிகுறி தென்படுகிறது. என்னதான் குற்றவாளியாக்க முயற்சித்தாலும் தனது பக்கம் நியாயம் இருப்பதால் அதனால் எதுவும் நடக்காது என்றும் கூறுகிறார் மொய்சு. அதிபராவதற்கு முன்பு இதே குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தாலும் அப்போது ஆதாரங்கள் எதுவும் வெளியாகி இருக்கவில்லை. ஆனால் இப்போது விஷயம் அப்படி அல்ல. காரணம், இப்போது ஆதாரங்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் மொய்சுவின் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. சீனாவுடன் கைகோர்த்து இந்தியாவிற்கு எதிராக மொய்சு நடத்திய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் தக்கதான எதிர்வினைகள் இன்றிலையில் நாளை நிச்சயம் கிடைத்தே தீரும். அது எந்த வழியில் இருக்கும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என்னவானாலும் மொய்சு அதிக காலம் அதிபர் நாற்காலியில் அமர்ந்திருக்க மாட்டார் என்பது உறுதியாகிவிட்டது. சீனாவுடன் கைகோர்த்து இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்ட நாடுகளின் நிலைமை என்ன என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. நேபாளில் என்ன நடந்ததென்பதை நாம் அறிவோம். நேபாள் பிரதமராக இருந்த KP Sharma ஒலி இப்போது எங்கு எந்த மூலையில் இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. இலங்கையின் ராஜபக்சே குடும்பம் இப்போது எங்கு சென்றது? இலங்கையின் முன்னாள் அதிபர் குடும்பம் என்னவானது? அதிபர் மாளிகையில் மக்கள் முற்றுகையிடும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்திருந்ததை நாம் அறிவோம். இப்போது இந்தியாவிற்கு சாதகமான நிலைப்பாட்டை கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்கே இலங்கையின் அதிபராக இருக்கிறார்.
அதே நிலைமை, அதாவது ஷர்மா ஒலிக்கும் ராஜபக்சேக்களுக்கும் பாகிஸ்தானின் ஆட்சியாளர்களுக்கும் ஏற்பட்ட அதே நிலைமை மொய்சுவிற்கும் காத்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. என்னதான் சீனா உசுப்பேற்றி மொய்சுவை உற்சாகப்படுத்தினாலும், லஞ்சம் பெற்றுக்கொண்டு மொய்சு இந்தியாவிற்கு எதிராக வாலாட்டினாலும் அவரது நாற்காலி பறிபோகவே செய்யும் வெகு விரைவில். அதற்கான தொடக்கம்தான் இப்போது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் எல்லாம் என்று புரிந்து கொள்ளலாம். முகமது மொய்சுவால் அந்த அதிபர் நாற்காலியில் அமர்ந்து இந்தியாவிற்கு எதிராக விளையாட்டு காட்ட முடியாது என்பது உறுதியாகிவிட்டது.